லாயர்ஸும் அட்வொகேட்ஸும் ஒன்றும் கிடையாது. தமிழில் அதை பற்றி நிறைய வீடியோஸ் வந்திருந்தாலும் நிறைய பேருக்கு இன்னும் அவேர்னஸ் ப்ராப்பராக ரீச் ஆகலையோன்னு எனக்கு தோணுது. இன்னமும் லாயர்ஸும் அட்வொகேட்ஸும் ஒன்று தான் நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. லாயர்ஸும் அட்வொகேட்ஸும் ஒன்றும் கிடையாது. லா முடித்த எல்லாருமே வந்து லாயர்ஸ் தான். ஆனால் லா முடித்த எல்லாருமே Advocates கிடையாது. Advocates நம்ம லாயர்ஸ்ன்னு சொல்லலாம், ஆனால் லாயர்ஸ் அட்வொகேட்னு சொல்ல முடியாது. லாயர்ஸ் எல்லாருமே வந்து லீகல் நாலேஜ் வந்து பயங்கரமாக அவங்களுக்கு இருக்கும். அவங்களால லீகல் அட்வைசஸ் கொடுக்க முடியும். கார்பரேட்டில் போயிட்டு லீகல் அட்வைசஸ் கொடுக்க முடியும். சில பொசிஷன்ஸ் அவங்களுக்குன்னே வந்து தனி கேரியர்ஸ் இருக்குது. ஆனாலுமே அவங்களால போயிட்டு கோர்ட்டில் வந்து அவங்களோட கிளைண்ட்டை வந்து ரெப்ரசன்ட் பண்ண முடியாது. கிளைண்ட்டை வந்து யாருனால ரெப்ரசன்ட் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அட்வொகேட்னால தான் பண்ண முடியும். ஸோ ஒரு லாயர்னால எப்போ Advocate ஆக முடியும் அப்படின்னா, இந்த Lawyer வந்து பாஸ் பண்ண முடிச்ச, ஐ மீன் கிராஜுவேஷன் முடித்தோடனே போயிட்டு தமிழ்நாடு பார் கவுன்சிலில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும், என்ரோல் பண்ணணும். அதாவது bar council of Tamil Nadu and புதுச்சேரின்னு இருக்கும், ரெண்டுத்துக்கும் சேர்த்து. இங்கே வந்து என்ரோல் பண்ண அப்புறம் இவங்கனால வந்து எய்ப் எக்ஸாமுக்கு எழுத முடியும், என்ரோல் பண்ண முடியும். All India bar examination. இந்த ஆல் இண்டியா பார் எக்ஸாமினேஷன் எழுதி பாஸ் பண்ண அப்புறம் இவங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் ஆஃப் ப்ராக்டிஸ் அப்படின்னு சிஓபி ஒன்று கொடுப்பாங்க. இந்த சர்டிஃபிகேட் ஆஃப் ப்ராக்டிஸ் இருந்தால் தான் அட்வொகேட்னால போயிட்டு கிளைண்ட்டை வந்து கோர்ட்டில் ரெப்ரசன்ட் பண்ணவே முடியும். சிஓபி இல்லைன்னா அவங்க வந்து Lawyer தான், சிஓபி இருந்தால் தான் அவங்க Advocate. ஸோ இந்த சர்டிஃபிகேட் ஆஃப் ப்ராக்டிஸோட சேர்த்து என்ரோல்மெண்ட் நம்பர் ஒன்று வரும். இந்த என்ரோல்மெண்ட் நம்பர் வந்து நீங்கள் வந்து bctnpy.org அப்படின்னு ஒரு வெப்சைட் இருக்குது. இந்த வெப்சைட்டில் நீங்கள் அந்த அட்வொகேட்டோட என்ரோல்மெண்ட் நம்பர் அடிச்சிங்கன்னா அவரை பற்றி மொத்த டீட்டெயிலும் உங்களுக்கு வந்துடும். ஸோ இதை வச்சு நீங்கள் வந்து அவர் உண்மையான அட்வொகேட்டாக இல்லையான்னு கூட கண்டுபிடிக்க முடியும். ஸோ என்ரோல்மெண்ட் நம்பர் வந்து எய்பில் எக்ஸாம் பாஸ் பண்ணி வரலன்னா அவங்க வந்து அட்வொகேட்டாகவே ஆக முடியாது. சிஓபி கண்டிப்பாக வேணும், சர்டிஃபிகேட் ஆஃப் ப்ராக்டிஸ். ஸோ இதுதான் மேஜரான டிஃப்ரென்ஸ் லாயருக்கும் அட்வொகேட்டுக்கும். ஸோ லாயரை வந்து அட்வொகேட்டுன்னு சொல்ல முடியாது. அட்வொகேட்டை வேணால் லாயர்னு சொல்லிக்கலாம். ஆனால் அதுவே வந்து கொஞ்சம் குறைச்சி சொல்கிற மாதிரி ஆகிடும். ஏன்னா Advocate வந்து எக்ஸாம் பாஸ் பண்ணியிருக்காரு. ஸோ Lawyer அட்வொகேட்டும் ஒன்றும் கிடையாது. இதை பற்றி இன்னும் டீட்டெயில்டான வீடியோ நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன்.
யாருக்கு என்ன பயம்?
ஃபர்தராக தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அதை போய் பாருங்கள்.
ஏழூர் ஸ்டேஷனை பார்த்தவங்கடா நாங்க.
ஏலூர் ஸ்டேஷன் எந்த ஊர் ஸ்டேஷன் சார்?
வணக்கம் மேடம்.
உன்னதான் கேக்குறேன்.
நான் Advocate மேடம். கேஸுக்காக 100 ஸ்டேஷன் போவோம்ல, அதுல ஒரு 7 ஸ்டேஷன் மேடம். அதான் மேடம் அப்படி சொன்னேன்.
நீ Advocate தாங்கிறத நான் எப்படி நம்புறது? எங்க உன் ஐடி கார்டு எடுத்து காட்டு.
உங்க ஐடி கார்டை காட்டுங்க. நீங்க தான் இன்ஸ்பெக்டர் ஜான்சன், நாங்க எப்படி நம்புறது? உங்க ஐடி கார்டை காட்டுங்க மேம்.
ப்ரோ, இப்படி கவுண்டரா பேசுறேன், எங்களை கம்பியான விட்றாத ப்ரோ.
ஏய் சும்மாறா.
ஏன் இந்த இடத்தையும் எங்களையும் பார்த்தா டூப்பு போலீஸ் மாதிரி தெரியுதா?
அப்புறம் எங்களை பார்த்தா பார் கவுன்சில்ல காப்பி அடிச்சு ஃபெயில் ஆன Advocate மாதிரி தெரியுதா? எல்லாருமும் கோட்டை அங்கி போட்டா சுத்திட்டு இருப்பாங்க.
ம்.